அட என்ன இன்னைக்கு கிராமத்துக்குள்ள ஒரு பயலை கூட காணா. ஏதாவது பண்ணி ஏமாத்தரலாம் பார்த்தா இன்னைக்கு ஒரு பைய கூட கண்ணில் பட மாட்டேங்கிறானே. சரி சரி அங்கிட்டு போவோம், அங்கிட்டு போய் ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். அம்மா பிச்சை போடுங்கம்மா. அம்மா தம்பி, உன்னைய பார்த்தா நல்லா பணக்கார வீட்டு பையன் மாதிரி இருக்கிற. எனக்கு தட்டில் ஏதாவது நாலு காசு போட்டுட்டு போப்பா. இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு சாப்பாடாச்சும் வாங்கி கொடு. எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, எப்படியாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கண்ணா. அப்படியா, உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமா? சரி சரி, உன் தட்டில் இருக்க காசுலாம் பிறக்கி என் கையில் வை, போய் உனக்கு உடனே போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். சாப்பாடு தானே வேணும், அஞ்சே நிமிஷத்துல அந்த காசெல்லாம் கொடு, உடனே வாங்கி கொடுத்து கொடுக்குறேன். சரி சரி, உன் தட்டில் இந்த காசுலாம் நான் எடுத்துக்கிட்டேன், நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். ஆனால் உனக்கு இல்லை, எனக்கு. இன்னமுமா நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு நான் சாப்பாடு வாங்கிட்டு வருவேன்னு? நான் வாங்கிட்டு வர ஆளாக்கும். அட பாவி, என்னோட தட்டில் இந்த காசை எடுத்துட்டு எனக்கே சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்றியா? தானம் பண்ற மூஞ்சிய பாரு. போடா மொத, என் தட்டில் இந்த காசை வச்சுட்டு கிளம்புடா மொத. இந்த கருவாயன் ஒரு தடவை எடுத்துட்டானா அதை திருப்பி வைக்கிற பழக்கமே இல்லை. கனவுல கூட நினைக்காத நான் திருப்பி வைப்பேன்னு. கிளம்பட்டா? கருவாயன் என்ன வேலை பார்க்குற? இருடா, இப்போ உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. அட என்ன இது மேலெல்லாம் ஈயா பறக்குது? ஐயையோ, இது ஈ இல்லை தேனியா? ஐயையோ, கிளவி வேலையை பார்த்துட்டாலே, ஓடிடுவோம் ஓடிடுவோம். என்கிட்டயே வச்சுக்கிறியா? நானே பெரிய வில்லாதி வில்லி, என்கிட்டே வா, இனிமேல் வாங்கிட்டு. கிளவி ஓட விட்டுட்டாளே. அடடே, கோயிலில் புளியோதரை போடுறாங்களா? இன்னைக்கு நமக்கு வேட்டை தான். போய் லைன்ல நின்று வாங்குவோம் போவோம். ஐயையோ, நாலு குந்தாணிகளும் நகர மாட்டேங்கிறாளுகளே, முன்னாடி போய் நின்றுவோம். ஐயரே, எனக்கு சீக்கிரம் புளியோதரை போடு, நான் தான் முன்னாடி நிற்கிறேன். பொறுப்பா, உனக்கு பின்னாடி நாலு பேர் முன்னாடி நின்னாங்கல்ல, அவங்கள விட்டுட்டு நீ முந்திக்கிட்டு வந்து நின்னா உனக்கு எப்படி புளியோதரை கொடுக்க முடியும்? யோ ஐயரே, எனக்கு இப்போ புளியோதரை தரப்போறியா இல்லையா? இல்லை உன் குண்டான தூக்கிட்டு போயிருவேன் பார்த்துக்க. ஒழுங்கா மரியாதையை கேட்டா குடியா. ஐயரே, அந்த கருவாயன் ஒரு மாதிரியான டைப்பு, அவனுக்கு முத கொடுத்து அனுப்புங்க, தின்னுட்டு போய் தொலையட்டும். அடே, இங்கேயே உட்காந்து சாப்பிட்ற, நாங்களா வாங்கி சாப்பிட வேணாமா? எந்திரிச்சு அங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்றா. பாருங்கக்கா எந்திரிக்கிறானான்னு. கருவாய சாமானியமா எந்திரிக்க மாட்டியான். இவன் எதுக்காக பிளான் பண்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்த ரவுண்டு இங்கேயே உட்காந்து வாங்கி சாப்பிடலான்னு இங்கேயே உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கான். ஒழுங்கா எந்திரிச்சு போறியா இல்லையாடாப்ப? யோ ஐயரே, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், இன்னொரு தட்டு புளியோதரையை வையி. இங்கிருந்து போக மாட்டேன். என்னடா பார்க்க பழம் மாதிரி இருக்கேன்னு நினச்சிட்டியாக்கும்? துண்டு வேட்டியெல்லாம் கட்டிட்டு சட்டை வேட்டி போட்டேன்னு வச்சுக்க, நானும் அசல் ரவுடி தான் பார்த்துக்க. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கா எந்திரிச்சு ஓடி போயிரு. என்கிட்டே வா, இப்ப பாரு உன் புளியோதரையெல்லாம் எப்படி எடுத்து திங்க போறேன்னு பாரு. எல்லாரும் லைன்ல வந்து வாங்கிக்கோங்கம்மா, அவன் போயிட்டான், இதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்க வாங்க, முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க.
எல்லாரும் சாமியை நினைச்சிட்டு இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. எப்படியோ ஒரு குண்டான தின்னு முடிச்சாச்சு, ஓடிடுவான் இவன் பேசுறதுக்குள்ள. ஐயோ, எங்க புளியோதரை எல்லாம் காணா? இப்ப இருந்துச்சே, எங்க போயிருக்கோம்? ஐயோ, இவங்களுக்கு வேற கொடுக்கணுமே, நம்ம முறைச்சு பாக்குறாங்களே. ஐயோ, புளியோதரை எல்லாம் காணாம்மா. புளியோதரை எல்லாம் கரெக்டா தான் கொண்டு வந்து, ஆனா காணா, எங்க போச்சுன்னு தெரியலையே. இந்தாயா, காலையிலே வெறுஞ்சட்டியை தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்க, பார்த்து எடுத்துட்டு வர மாட்டியா? இவ்வளோ நேரம் நின்னதுக்கு எங்களுக்கு வேஸ்டா போச்சு, நாங்க வீட்லயே போய் சாப்பிட்டுருப்போம். போயா மொத. இல்ல இல்ல, இதுல இருந்தது. அடடா, கறி குழம்பு சாப்பாடு அங்க ருசிச்சுக்கிட்டு இருக்கே. எனக்கு வேற வயிறு கபகபங்குது, கையில ஒத்த பைசா இல்ல, என்ன பண்ணலாம்? ஆமா, அந்த ஆள் என்ன இந்த ஆள் கூட வாதாடிக்கிட்டு இருக்கான், என்னன்னு கேட்போம். ஏ காதே, உன்னை கழட்டிப்பாங்க தூக்கி போடுறேன், என்னன்னு கேட்டு சொல்லு. ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க, பர்ஸை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, இந்த ஃபோனை வச்சுக்கோங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, இந்த ஃபோனை வச்சிருங்க, நான் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபோனை வாங்கிக்கிறேன். என்ன இருந்தாலும் இது தப்பு இல்லையா? பணம் கொடுக்காம சாப்பிட்டது அது என்னோட தப்பு, பணத்தை மறந்து வச்சுட்டு வந்தது. இந்த ஃபோனை வச்சுக்கோங்க, நான் பணத்தை வச்சுட்டு வாங்கிக்கிறேன். ஐயா, உங்களை பார்த்தா பெரிய பணக்கார மாதிரி இருக்கிறீங்க, நீங்க போய் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? எனக்கு தெரியும் யார் யார் எப்படின்னு. நீங்க போலாம்யா, பணம் வேண்டாம் நாளைக்கு கூட வந்து கொண்டு வந்து கொடுங்க. இந்த ஃபோனெல்லாம் எனக்கு வேணாம், எடுத்துட்டு போங்கய்யா. பரவாயில்ல, தெரியாம தப்பு நடக்கிறதெல்லாம் சகஜம்தான், போங்கய்யா. இல்ல, எனக்கு இருந்தாலும் சங்கட்டமா தான் இருக்கு. சரி சரி, நான் கிளம்புறேன், நாளைக்கு வந்து பணத்தை கொடுக்குறேன். நீங்க போயிட்டு நாளைக்கு தாராளமா வந்து பணத்தை கொடுங்க, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். யாராச்சும் வேணும்னே இப்படி பண்ணுவாங்களா? பரவாயில்லையா, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். போங்க போங்க, இதுக்கு மேல நின்று பேசுனீங்கன்னா பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்க, போங்க. ஓஹோ, இவன் சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்க மறந்துட்டான் போல, பர்ஸை வீட்டிலே வச்சுட்டானா? இவன் நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேசவும் இந்த ஆளும் சரின்னு ஒத்துக்கிட்டான். பேசாட்டு நம்மளும் இந்த பில்டப் பள்ளி விட்டுட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு பணத்தை மறந்து வச்சுட்டேன்னு சொல்லிட வேண்டியதான். நம்மளும் ரிச்சா காட்டிக்குவோம், அப்பனா தான் இந்த ஆள் ஒத்துக்குவியான். Hey hey rice man, one சாப்பாடு ஆன் the table. This சாப்பாடு எவ்வளோ ருபீஸ்?
தம்பி, ஒரு சாப்பாடு நூறுரூவாப்பா.
Oh, okay okay rice man, I sitting in the table, Uh, you rice on the table, okay? I will eat, I hungry. ஐயையோ, நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் பீலா விட்ருக்கோம். இந்த ஆள் வேற பார்த்துக்கிட்டே இருக்கிறானே, எப்படி இப்போ சொல்கிறதுன்னு தெரியலையே. சரி, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுவான். ஏ ரைஸ் மேன், this rice நல்லா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ரைஸ் கிடைக்குமா? அது கூடவே இந்த சிக்கன் கொஞ்சம் கொடுக்குறியா?
ஆ, பொறுப்பா கொடுக்குறேன். இது ரெண்டாவது சாப்பாடு, கணக்கு இருக்கட்டும், மறந்துடக்கூடாதுல்ல.
Okay okay rice man, I I ஞாபகத்தில் வச்சுக்கிறேன். ஓகே. ஐயோ, நேரம் கட்ட நேரத்தில் இந்த இங்கிலீஷ் வேற வந்து தொலைக்க மாட்டேங்குது.
Hey rice man, uh, one plate chicken curry on the table. Uh, rice man, your rice uh, super and chicken குழம்பு அதை விட super. You are a great village man. Okay okay, one plate give me. இன்னைக்கு எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ.
அண்ணே இந்தாங்கண்ணே, ஒரு சாப்பாடு நூறுரூபா தானே, புடிங்க நூறுரூபா கொடுத்துட்டேன் சரியா? நான் கிளம்புறேன். ஏ பிளாக் மேன், சீக்கிரம் சாப்பிடு, டைம் ஆயிடுச்சு, கடையை எடுத்து வைக்கணும், சாப்பாடெல்லாம் தீரப்போகுது, சீக்கிரம் சாப்பிட்டு வந்து பில்லை கொடுத்துட்டு போ. போதும் இங்கிலீஷ் பேசுனதெல்லாம், சீக்கிரம் சாப்பிட்டு வந்து பில்லை கொடுத்துட்டு கிளம்பு.
ஏ ரைஸ் மேன், நான் சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பில்லை பேசுகிறேன். பில்லை பற்றி யார்கிட்ட பேசுகிற? பில்லெல்லாம் எங்களுக்கு சாதாரண விஷயம், உனக்கு பிச்சை போடுற மாதிரி ஞாபகத்தில் இருக்கட்டும் சரியா?
நீ மூணு சாப்பாடு சாப்பிட்ருக்க, மொத்தம் முந்நூறுரூபா ஆச்சு. முந்நூறுரூபாவை டேபிளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பு.
Oh my god, A rice man, sorry, my purse is missing. இன்னைக்கு விட்டுரு, நான் நாளைக்கு வந்து உன்னோட பணத்தை பே பண்ணிட்டு போயிடுறேன் சரியா? நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். வேணும்னு யாராச்சும் பணத்தை வச்சுட்டு வருவாங்களா? நான் நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன் சரியா? நான் இப்போ கிளம்புறேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் பணத்தை பே பண்ணிட்டு போயிடுறேன். ஏன்னா எங்கள் குடும்பமே பணக்கார குடும்பம். எங்கள் பாட்டி இருக்காங்களே எலிசபெத் ராணி மாதிரி இருப்பாங்க. அதனால நான் நாளைக்கே வந்து பணம் கொடுத்துட்டு போயிடுறேன். நீ நம்பி எனக்கு பணத்தை நாளைக்கு கொடுக்கலான்னு சொல்லலாம்.
ஏண்டா கருவாயா, அரைகுறை இங்கிலீஷ் பேசிட்டு வந்தா நீ பணக்காரன்னு நம்பணுமாக்கும்? நீ பர்ஸை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா? மொதல் பர்ஸ் இருக்காடா உங்ககிட்ட? நீ அரைகுறை இங்கிலீஷ் பேசும் போதே உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், நீ ஏதோ ஏமாத்துறதுக்காக தான் வந்திருக்கேன்னு. ஒழுங்கு மரியாதையா முந்நூறுரூவா இங்கே வச்சுட்டு தான் கிளம்புற, இல்லை உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். ரைஸ்மேனா ரைஸ்மேன், ஆளிகளை பாரு, பணத்தை எடுத்து வைடா கருவாயா.
ஐயையோ, இதால் கண்டுபிடிச்சிட்டானே. ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, என்கிட்ட எந்த பணமும் இல்லை. நான் நாளைக்கு வரப்போ கண்டிப்பாக கொடுத்துட்றேனே, விட்டுருங்க. ஏதோ இங்கிலீஷ் பேசுனா விட்டுருவீங்கன்ட்டு நான் அப்படி பண்ணிட்டேன். முன்னாடி போனார்ல அவர் பர்ஸை மிஸ் பண்ணோன்னு சொல்லணுமே, நீங்கள் பணம் கொடுக்காம போனீங்க. இப்போ என்கிட்ட மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
அவர் உண்மையிலே பர்ஸை வச்சுட்டு வந்திருக்காருடா. ஆனால் நீ அதை பார்த்துட்டு காப்பி அடிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து சாப்பாடு போடுன்னு கேட்டு சாப்பிட்டுப்புட்டு பர்ஸை மிஸ் பண்ணிக்கிட்டியாக்கும். உனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதையா சாப்பிட்டது காசை கொடு, இல்லைன்னா என் கடையில் ரெண்டு நாள் வந்து வேலை பார்க்கணும்.
ஐயையோ, எல்லாத்துக்கும் ஒரு கோட்டை வந்து நமக்கு மட்டும் ஓரம் கட்டிக்குதே. ச்சே, என்ன பிரச்சனை வந்தாலும் கடைசியில் நம்ம தலையை போட்டு உருட்டிடுவாங்க.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த புளியோதரை வாங்குற இடத்துல அந்த ஐயரையும் இந்த கருவாயனையும் தவிர மற்ற எத்தனை பேர் இருந்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.